அஷ்ரஃபுல் மஹ்லூக் என்று பேசப்படுகின்ற சிறப்பு தன்மை வாய்ந்த ஒரு உஜூதுக்குள்ளே தன்னை பறிகொடுத்த, தன்னை மாய்த்துக் கொண்டது, தன் உஜூதை அழித்த அந்த கணமே அது மற்றொரு உஜூதாக மாறி போனது என்று சொன்னால், கண்ணியம் மிக்கவர்களே, இந்த தேகம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு உஜூதை, சுயமற்ற ஒரு உஜூதை, எந்த விதமான சுயார்த்தமான ஒரு தன்மையும் தனக்குள்ளே கொண்டிருக்காத ஒரு உஜூதை நீங்கள் உங்களுடைய அசலியத்தான, நீங்கள் ஆதாயம், உங்களுடைய ஆதாரமாக நின்று கொண்டிருக்கின்ற அந்த நூரே முஹம்மதியாவிற்குள்ளே அழியுங்கள். அந்த நூரே முஹம்மதியாவிற்குள்ளே அழியுங்கள், இழந்து போய்விடுங்கள். அப்படியானால் ஆடு எப்படி மனிதனாக மாறியதோ அதே போல, அதுக்கு மேல சொன்னா அடிச்சு போடுவாங்க, அதனால சொல்ல மாட்டேன். ஆனா இப்ப ஒரு ஆளு கேட்டாரு என்கிட்ட வந்து, என்ன அது நல்லா அழகா சொன்னீங்க, ஆனா பாதி தான் விளங்குச்சு, பாதி தான் விளங்குச்சு, முழுசா விளங்க மாட்டேங்குது. என்னப்பா இப்படி சொல்ற, பாதி தான் விளங்குச்சா? ஆமா, பிறகு என்ன, நீங்க பாட்டுக்கு நூறுல போய் உன் உஜூத் அலின்னு சொன்னாங்க, நான் நூறை எங்க போய் தேடுறது? நூறுங்கிறது எங்கேயாவது இருக்குன்னு ஒரு அட்ரஸ் கொடுத்து காமிச்சா, டெலிபோன் நம்பரா இருந்தா போட்டு கேட்டுட்டாவது போலாம், எங்க இருக்குன்னு தெரியாதே, நான் எங்க போய் கேட்கறது? அப்ப அந்த நூறு அதை சொல்லி கொடுத்துருக்க. இந்த நூறே என்ன சொல்லிருச்சு, என் அட்ரஸ் எல்லாம் தந்துடுறேன் உனக்கு, நீ வச்சுக்கன்னு இருக்கு. அது அட்ரஸ் கொடுத்து வச்சிருக்குது. அந்த நூறு தான், அந்த நூறு, அந்த நூறை முஹம்மதின்னு சொல்லக்கூடிய அந்த நூறு தான் தன்னை அமானிதமாக அதனுடைய ஹலீஃபாட்ட ஒப்படைச்சிருக்குது. அந்த நூறுக்கு ஹலீஃபா. இங்க இருக்கிற எந்த ஷேகுமார்களும், எந்த வலியும், எந்த குத்துபும், எந்த கௌசும், எந்த அபுதால் அவத்தாது யாரா இருந்தாலும் அல்லாஹ்வுடைய ஹலீஃபா கிடையாது. எல்லாம் அந்த நூறுடைய ஹலீஃபா தான். ஏன்னா அந்த நூறு கிட்ட தான் இவங்க ஹிலாபத்து. ஹிலாபத்து யாருக்கிட்ட வாங்குறாங்க? அந்த நூறு தான் கொடுக்கணும். விலாயத் கஹா சே பட்தா ஹை பாய்? दखनी கேட்கிறான், विलायत बढ़ती है तो ठीक है, मगर विलायत कहां से बढ़ता है? अरे जा अली के घराने से विलायत बढ़ रहा है. விலாயத் அலியோட வீட்டுக்குள்ள இருந்தா பட்டுவாடா ஆகிட்டு இருக்குது, வெளியே வந்துகிட்டு இருக்குது. அதனால விலாயத்தை அங்க போய் தேடு, ஏன்னா அங்கதான் அந்த நூறு இருக்குது. பச்சா பச்சா நூறு இருக்கா. ஆலாச்சு சொன்ன மாதிரி அஹ்ல பைத்தினுடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பாரம்பரியத்துல பிறக்கிற ஒவ்வொரு பிள்ளை நூறு தான், ஒவ்வொரு பிள்ளை நூறு தான். விளக்கம் தெரிய வேண்டுமா? நீங்க விளங்கிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அன்னை ஃபாத்திமத்து ஜஹ்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய திருப்புதல்வி, ரசூலுல்லாஹ்வுடைய திருப்புதல்வி. அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு ஹாமிலா ஹமலா இருக்கிறாங்க. ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வயிற்றில் நிறைமாத கர்ப்பமாக இருக்காங்க. அசருடைய தொழுகை நேரம் வந்துச்சு. முஸல்லாவை விரித்து அசர் தொழுகிறார்கள். அசர் தொழுது முடிச்ச உடனே ஹசன் அல்லா தஆலா பிறக்கிறாங்க. இமாம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா பிறக்கிறாங்க. இமாம் ஹசன் அல்லா தஆலா பிறந்துட்டாங்க. அடுத்து மக்ரிபுடைய வக்து வருகிறது. மீண்டும் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா ஒது செஞ்சாங்க, மக்ரிபை தொழுதாங்க.
நாற்பது நாளைக்கு தொழ முடியாதுங்க, எந்த பொம்பளையா இருந்தாலும். ஹவ்வாவுக்கே அந்த திருப்தி இல்ல, ஹவ்வாவுக்கே அந்த சிறப்பு தன்மை கிடையாது, மரியமுக்கு உள்ள கூட அந்த சிறப்பு தன்மை இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அபி தாவூதுல ஹதீஸ் பதிவாக்கப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என் மகளை தவிர வேறு யாருக்கு இந்த சிறப்பு தன்மை இந்த பூமியில எந்த பொம்பளை கிடையாது. என் மகளுக்கு மட்டும் தான் இந்த சிறப்பு தன்மை. ஏன் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஏன் இந்த சிறப்பு தன்மை தெரியுமா? என் மகளுக்குள்ள ஏன் இந்த ரத்தக்குறி காட்டப்படவில்லை தெரியுமா? நான் நூறு, என் மகன் நூறு, நானும் நூறு, என் மகளும் நூறு, என் மக பெத்த பிள்ளையும் நூறு. ஆக என்னுடைய பாரம்பரியம் என் நூறு தான். அதனால நீ நூறுடைய அட்ரஸ் தேடிட்டு போகாத, என்னுடைய ஹலீஃபாக்களை நான் அங்கங்க வச்சிருக்கிறேன். ஏன்? என் நுபுவத்து மறைந்து விட்டது. என் நுபுவத்து வெளிச்சத்தில் இருந்து இப்போது மறைந்திருக்கின்றது. அதையே தான் கொஞ்சம் கவனிக்கணும். இந்த இடத்துல கொஞ்சம் கிரிட்டிக்கலான விஷயம். என் நுபுவத்து இப்போது மறைந்திருக்கிறது, ஆனால் அதையே தான் விலாயத் என்ற பெயரில் நான் வெளியே கொண்டு வந்திருக்கிறேன். அதையே தான் நான் விலாயத் என்ற பெயரில் வெளியே கொண்டு வந்திருக்கிறேன். என்னை பார்க்க வேண்டுகின்றவன், என்னை தரிசிக்க வேண்டுகின்றவன், என்னுடைய கல்வியை, என்னிடத்தில் உள்ள ஞானத்தை தெரிந்து கொள்ள விரும்புகின்றவன் என் ஹலீஃபாவை சென்று பார்க்கட்டும் என்றார்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதான் மனித தத்துவம். என்ன இதுதான் மனித தத்துவம். இதை தவிர வேற மனுஷனுக்கு ஒரு தத்துவம் எல்லாம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. என்ன வேற பெருசா ஏதாவது இருந்தா அவன் ஒருத்தன் சொன்னான், இவன் ஒருத்தன் சொன்னான், நான் உலகத்தை அப்படி வளைச்சிருவேன், இந்த இப்படி வளைச்சிருவேன்னா இப்படிலாம் எவ்வளவோ பேர் வந்தான், கடைசியில அவன் தான் வளைஞ்சான். நம்மளும் பார்த்துக்கிட்டு தான் உட்கார்ந்து இருக்கிறோம். எவ்வளவு பெரிய பெரிய வளைக்கிற ஆள்லாம் வந்து வந்து கடைசியில அவன் வளைஞ்சே போனான். அந்த மாதிரி நம்மளை பொறுத்தளவுக்கு நம்முடைய மார்க்கம் இது உலகளாவிய மார்க்கம், உலகம் முழுவதற்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு மார்க்கம். அதனால உலகம் அத்தனையில உலக முழு உலகத்துக்கும் நம்முடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் இப்ப ரசூலா வந்திருக்கிறாங்க. இனிமே வேற ரசூல்லா வரமாட்டாங்க. லாபாத நபி, எனக்கு பிறகு நபி கிடையாது, அவங்களுக்கு பிறகு ரசூல் இல்லை. அதே மாதிரி நீங்க விளங்கிக்கங்க, உலகத்தினுடைய முழு உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகள் மீதும் அவங்களுடைய ஆதிக்கம் தான் நடக்க போகுது. அவங்க தான் ஆதிக்கம் செலுத்துவாங்க, அவங்க தான் அரசராக இருப்பாங்க தன்னுடைய ஹலீஃபாக்களை கொண்டு. அம்மா அலினா இல்லல் பலாக் வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.